யாழ்ப்பாணத்து பாரம்பரிய சாப்பாடு வந்து என்ன மாதிரி இருக்குதுன்றத அதான்
அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பனைமட்டையை வச்சு.
இந்த இடத்துல யாழ்ப்பாணத்துல இப்படி முதல் முறையா வந்து
குழவிக்கல், இது குளவிக்கல். இது வந்துட்டு எங்க ஊர்லயே இந்த மாதிரி பார்க்க முடியாது ப்ரோ அதிகமா.
டேஸ்டும் வந்து வித்தியாசமா இருக்கு. மற்றது நண்டு கறி நானூறு ரூபாய், யாழ்ப்பாணத்து நண்டு கறி, கணவாய் கறி முன்னூற்றம்பது ரூபாய், மற்றது இறால் கறி வந்து நானூறு ரூபாய், கோழிக்கறி இருநூறு ரூபாய்.
நண்டு கறி நானூறுரூபா, முந்நூற்றம்பது, நானூறு. அடுத்து கோழிக்கறி இரநூறு ப்ரோ. எங்க ஊர்லயே கோழிக்கறி இரநூறுவாய்க்கெல்லாம் விற்பாங்க ப்ரோ.
உண்மையா நீங்க சொல்லுங்க, இப்படியான இடம் வந்து இதுக்கு முதல் நீங்க யாழ்ப்பாணத்துல பாத்துக்கிறீங்களா?
ஆமாம் ப்ரோ, இங்க இருக்கிற ரேட்டு கம்மி தான். இல்லை, நான்
யாழ்ப்பாணத்துல இப்படி முதல் முறையா நாங்கள் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் ரெஸ்டாரண்ட்ல ஃபுல்லாவே வந்து அந்த ட்ரெடிஷனலான ஒரு லுக் ஒன்று வந்திருக்கு. ஆனால் அந்த கஃபேயை பார்த்தீங்கன்னா அதுக்கு மாறா ப்ரீமியமான லுக்கா வந்திருக்கு.
ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கு. ஆமாம்.
இதுல இருக்கிற சேர்ஸ்ல இருந்து இந்த டேபிள்ல இருந்து எல்லாமே வந்து வேல் வந்து டிசைன் பண்ணிக்கணும். நல்ல ப்ரீமியம் லுக்கா.
ஆஹா.
இது மூளை, இது கனவை, இது நண்டு, இது இறால், இது மீன், இது ஆடு, அப்படி எல்லாமே இருக்கு.
ம் ம் ஆ உண்மை அருமையா இருக்குண்ணா.
இதுல இப்படி சாப்பிடலாம் உங்களுக்கு எது பிடிச்சு கொண்டது? இந்த மாதிரி சாப்பாடு, அதான் இந்த இந்த மாதிரி சாப்பாடு இந்த விலையில யாழ்ப்பாணத்துல சரி எங்க சரி கிடைக்கவே கிடைக்காது.
ஆமாம், இங்கே விலை கம்மியாக தான் இருக்குது. நாங்கள் உண்மைதான். ஆனால் இங்கே தான் எல்லாமே கம்மியாக இருக்குது.
ம்
இங்கே ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே எதுவும் பார்க்க முடியல. டிஷ்ஷு நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது.
ஆனா டேஸ்ட் இப்போ காசு கூட வேணாலும் தரமான சாப்பாடு கொடுக்கணும்.
ம் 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 ஆமாம்.
ஆனா இங்க காசும் குறைவு, தரமும் கூட. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் ஆனைப்பந்தி சந்தில நிக்கிறோம். சுப்புவோட, தமிழ்நாட்டிலேருந்து வந்த நண்பர்கள் சுப்பு அண்ட் மாமாவோட நிக்கிறோம். இங்க என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னா வந்து இன்றைக்கு இந்த இடத்துல வந்து யாழ் மனை அண்ட் யாழ் கஃபே என்ற வந்து ரெஸ்டாரண்ட்ஸும் கஃபேயும் வந்து இந்த இடத்துல திறக்க போயினோம். அதுக்கு எங்களை வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். என்ன சுப்புவையும் வந்து தமிழ்நாட்டில இருந்து வந்த நண்பரையும் வந்து எங்களோட யாழ்ப்பாணத்து பாரம்பரிய சாப்பாடு வந்து என்ன மாதிரி இருக்குதுன்றதை காட்டுறக்காண்டி வந்துக்கிறோம்.
ஆமா
சுப்பு, இதுவரைக்கும் நாங்க செய்த சாப்பாடு தான் நீங்க சாப்பிட்டுருக்கீங்க.
ஆமாண்ணா, கண்டிப்பா.
இன்றைக்கு வந்து ஒரு யாழ்ப்பாணத்து பாரம்பரிய விருந்து என்ன மாதிரி இருக்குமென்றதை உள்ள சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நான் ரொம்ப நாள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிருந்தேன், அந்த பாரம்பரியமான சாப்பாடெல்லாம் போயிட்டு சாப்பிடணும்னு.
அதான்
அது வீட்டில் தான் வந்துட்டு சமைப்பாங்க, எப்படி ஹோட்டலில் கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்துட்டு ஹோட்டலில் தராங்கும் போது அது சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணணும்னு ஒரு ஆசை.
அதான் நாங்களும் வீட்டை உங்களுக்கு செய்தரோம்னு நினைச்சாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த ஹோட்டல்லேயே சாப்பிடக்கூடிய ஒரு சாத்தியக்குரு கிடைச்சிருக்கு. மற்றது என்ன விஷயம்னா வந்து இந்த முறை வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்க இருக்கிற எல்லாருக்குமே வந்து இப்படி ஒரு ஹோட்டல் வந்து புதுசா ஒரு அனுபவம்.
ம் புதுசாக இருக்கும்.
ஏன்னா ஓ ஓ ஏன்னா வந்து பெருசா இப்படியான ஹோட்டல் வந்து இல்லவே இல்லை.
ஆ
இப்போ ஒன்று ரெண்டு ஹோட்டல்லாம் இப்போ இலங்கையிலே வந்து நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி வந்து யாழ்ப்பாணத்துல இங்க திறக்க போயிடும். உள்ள என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குன்ற வந்து நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் இவர்களோட வந்து சேர்ந்து காட்ட போறோம். அதோட இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சரியா யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து நீங்கள் ஆரியகுளம் கேட்டீங்கன்னா அந்த ஆரியகுளத்துல இருந்து அப்படியோ யாழ்ப்பாணம் நல்லூர் கோயில் போவீங்களான்னு போக இந்த ஆனைப்பந்தி என்று இருக்கு தானே, இந்த நாவலர் டியூஷன் இருக்கு, இங்கால ஸ்கூல் இருக்கு. இந்த ஆனைப்பந்திக்கு பக்கத்திலே இந்த இடத்த வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி, நாங்கள் இப்ப உள்ளுக்குள்ள போவோம். என்ன சூப்பு?
வாங்கண்ணா போகலாண்ணே.
அங்கால இருக்கிறது கஃபே, யாழ் கஃபே. இங்கால இருக்கிறது யாழ் மனை.
யாழ் மனை. ஓ ஆ ஆமாம், இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்க, இப்போ தான் பூஜையே பிடிச்சிருக்கு.
யாழ் மனை இன்றைக்கு தான் ஓப்பன் பண்ணியே இருக்கிறாங்க சூப்பு. அதான் பெரிய கலவரம் இல்லாம எல்லாமே ஓப்பன் பண்ணி இன்றைக்கு தான் வேலைகள் நடந்து கொண்டிருக்கு.
ம்
இங்கால பாத்தீங்களா இந்த இடம் எப்படி இருக்கு?
ஓ போட்டு, பழைய போட்டு போட்டிருக்காங்க.
நீங்க வந்த உடனே பாத்தீங்களா ஐயா?
இல்லை இப்போதான் பார்க்குறேன் நானு. ஆ
பழைய போட்டு மற்றது இந்த மேல கட்டியிருக்கிறதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் வந்துட்டு பணம் மட்டை ப்ரோ.
பணம் மட்டை.
பரவாயில்ல, இது அழகா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பண மட்டையை வச்சு.
அதான் மற்ற இரவுல எல்லாம் இதெல்லாம் வந்து நல்ல டிம்மான ஒரு லைட்டோட வந்து நல்லா இருக்கு.
ஆ லைட்லாம் போட்டு உட்கார வச்சு நல்லா இருக்கும்.
இப்ப வந்து கொஞ்சம் வெயிலா இருக்கிறபடியா வந்து உங்களுக்கு அது தெரியல.
ம்
இரவுல வந்து இன்னும் நல்லா இருக்கு. அதோட இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி அமைப்புகள் வந்து எங்களுக்குமே வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு.
ம் இல்லை எங்கள் ஏரியாவில இந்த மாதிரி கிடையாது, இந்த மாதிரி பார்க்க முடியாது.
கூடுதலா நாங்கள் நாங்கள் தென்ப தென்பகுதிகளுக்கு போய் அப்படிதான் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல யாழ்ப்பாணத்துல இப்படி முதல் முறையா வந்து இந்த விஷயத்த வந்து செய்திருக்கிறேன். மற்றது என்னன்னா வந்து இங்க இருக்கிற சாப்பாடுகள் எல்லாமே வந்து நாங்க எங்கட கையால வந்து போட்டு சாப்பிடலாம்.
ஓ பஃபே சிஸ்டம்
பஃபே சிஸ்டம் போட்டுருக்காங்க. இப்போ வேற வேற கடையில இருந்தா ஒரு லிமிட்டடா இருக்கு,
லிமிட்டாக இருக்கும். இவ்வளோ பண்ண எவ்வளோ வேணா போட்டுக்கலாமா இப்போ?
எவ்வளோ போட்டிருக்கலாம். ஆனா அதுலதான் ஒரு ட்விஸ்டட் இருக்கு. இப்ப நீங்க மரக்கறி எல்லாம் போடலாம், அதுக்கு பிறகு எடுக்கிற ஒவ்வொரு ஒரு மச்சத்துக்கும் வந்து அவையில் அதுல இருந்து ஆட் பண்ணி கொண்டிருப்பாங்க.
ஆ ம் ஓ அதுக்கான ரேட் இருக்கும். ம்
நல்ல காத்தோட்டமான ஒரு அவுட்டோர் மாதிரியே நல்லாவே இருக்கு.
இல்லை நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
மற்ற இங்க இருக்கிற போட்டுருக்கிற இந்த மேசைகள், மற்றது இங்கால டேபிள்கள், மற்ற தண்ணி,
ரொம்ப ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாமல் அப்படியே க்ளீனாக இருக்கு ப்ரோ. தனித்தனியாக அழகாக வச்சுட்டு சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க
நல்ல காத்து. ம் மற்றது எங்க பாத்தீங்களா, இது என்ன தெரியுமா சுப்பு?
ப்ரோ. இது எனக்கு தெரியும் ப்ரோ, அது அம்மிக்கல். இது அம்மிக்கல், இது குழவிக்கல். இது வந்துட்டு ஏதாச்சும் வச்சு தேய்க்கிறதுக்கு.
இல்லை, இது அம்மிக்கல்.
இது அம்மிக்கல்,
இது அம்மிக்கல்லே ம மருந்து அரைக்கிற கல் சொல்லுவாங்க.
ஆ
அதான் குழவி
மருந்து அரைக்கிறது, பத்தி மருந்து அரைக்கிறது.
ஃபுல்லா அந்த பாரம்பரிய முறையிலேயே வந்து செய்திருக்கிறோம். இன்னும் வந்து கணக்கு விஷயங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கு. அப்படியே பாப்போமா சுப்பு?
ப்ரோ. கொடக்கல்
எல்லாம் வந்து இப்ப என்ன சொல்ற, இந்த பழமைகள் திருப்ப வர்றதுதான் வந்து அது இப்ப ஒரு லேட்டஸ்டா ட்ரெண்டிங்கா வந்து
இது மாவாட்டுவாங்க. ஆமாம், இது எங்கேயும் எங்கள் ஊர்லேயே இந்த மாதிரி பார்க்க முடியாது ப்ரோ அதிகமாக.
ஆஹா எப்படி
எங்கள் ஊர்லேயே வந்துட்டு இருக்கும், தா தாபான்னு இருக்கும். அது வெளியிலேருந்து பார்க்க அந்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்தால் இந்த மாதிரி இருக்காது. இது வந்துட்டு ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு.
நல்லா இருக்கு. மேடம்
ஆ
ட்ரெடிஷ்னலாக
வந்து இந்த இடத்துக்குள்ள வந்தோடனே அந்த லைட்னிங் எல்லாம் என்ன மாதிரி இருக்கு?
வார்ம் லைட் போட்டு அழகாக ஒரு கப்புள்ஸ் ஜோடியாக வந்தோம்னா அப்படியே அமைதியாக உட்காந்து அந்த மாதிரி இருக்கு
ம் சாப்பிடலாம். அப்படி நீங்க கப்புள்ஸா வர போறீங்கன்னா அப்ப நாங்க பொடியங்களை வர இல்லாத.
ப்ரோ. அது நான் தான் ப்ரோ சொல்லணும். கொஞ்ச நாள்ல கப்புள்ஸ் ஆக போகிறது நீங்கள், நான் இல்லை
இல்ல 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 சும்மா சொல்றா சும்மா சொல்றா. சரி, இதுல இருக்கிற இந்த சாப்பாட்டு விலைகளையும் இருக்கா பாத்துருவோம்.
ப்ரோ. இதுல
அதுக்கடுத்து இது இது என்னன்னு தெரியுமா? இது என்னன்னு சொல்றேன் நீங்க
இது தெரியும் ப்ரோ. இது வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு இந்த அணையாமல் இருக்கிறதுக்கு விளக்குது, காத்தடிச்சா.
என்ன என்ன விளக்கு? சிமிலி விளக்கு.
இது பேர் என்ன சொல்லுவாங்க
சிமிலி விளக்கு.
சிமிலி விளக்கு தான் சொல்லுவாங்க.
சிமிலி விளக்கு அப்படிதான் சொல்றாங்க.
சிமிலி சிமிலி விளக்கு
மற்றது என்ன மாதிரி விஷயம் நாங்க இதுல பார்த்தோம்னா இந்த கவுண்டருக்கு பக்கத்துல இருக்கு பாருங்க,
பழைய பழைய இதில் அது
ப்ரோ? இந்த இது ப்ரோ ஸ்பீக்கரு, இது பழைய பாட்டு பாட்டு
என்னமோ ஒரு ஃபோன் வரும்,
பழைய
கொடுக்குறேன்.
ஏதோ ஒரு ஃபோன் வரும். ஆனால்
போனோகிராமோ பழைய காலத்துல பாட்டு கேட்டது. இதுல வந்து ஒரு
ஏ ஓடுமா இப்போ? அழகுக்காக வச்சிருக்காங்க ப்ரோ.
ரைட்
இது ஃபுல்லாகவே மண் சட்டியில் தான் வச்சிருக்காங்க
ஃபுல்லாவே மண் சட்டியில அந்த உள்ளுக்குள்ள வந்த உடனே வந்து உங்களுடைய பாரம்பரிய தான் நாங்கள் உணரக்கூடிய மாதிரி இருக்கும் ப்ரோ. இந்த விலையில ஒரு பார்ப்போம் பாருங்க.
ப்ரோ விலை ரொம்ப கம்மியாக இருக்கு ப்ரோ. Srilanka விலே ரொம்ப விலை கம்மி
அதுதான் ப்ரோ.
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 மற்றது
ஆனால் உண்மையை சொன்னா எங்கள் ஊர்லேயே நூற்றி இருபது தான் ப்ரோ இருக்கும்.
நூற்றி நூற்றி இருபது ரூபானா
அதான் ப்ரோ ஒரு விஷயம்.
அதுதான். மற்றது நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் வந்து வெளியிடங்கள்ல விற்கிற விலையை விட இங்க வந்து அவ்வளவுக்கு மலிவா இருக்கு. அந்த மெனுவும் நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த விலைகளும் வந்து இதுல போட்டிருக்கும். ஒவ்வொரு ஒரு விலையா வந்து நாங்கள் அப்படியே பார்ப்போம். இதுல பாருங்க, ஓ இதுல மீன் பொரியல் வந்து நூத்தி இருபது ரூபா ப்ரோ.
இன்னும் நிறைய டிஷ் வர வேண்டியது இருக்கு.
நூத்தி இருபது ரூபாய்க்கு.
நூற்றி இருபது ரூபானா எங்கள் ஊர் காசுக்கு ரொம்ப கம்மி ப்ரோ ரேட்டு.
மற்றது வந்து ஆட்டுக்குடல் வந்து முந்நூறு ரூபா போட்டிருக்காங்க.
முந்நூறுரூவா.
ஆட்டு மூளை வரை வந்து முந்நூறு ரூபா போட்டிருக்காங்க.
முந்நூறுரூவா. ரத்த வரை இரநூத்தம்பது.
ரத்த வரை, மற்றது இந்த மூளை வரை, இந்த குடல் கறி இதெல்லாமே வந்து ஓ அந்த வறுவல்னு சொல்லுவாங்க.
வரைனா வறுவல் ஃப்ரையா?
ம்
அப்ப அதுல அந்த மூளை வறுவல் எல்லாம் வந்து வேற இங்க எடுக்க முடியாது, இங்க மட்டும்தான் எடுக்கக்கூடிய, இங்க கிடைக்காது.
இங்கே கிடைக்காது மூளை வறுவல்லாம் பெரிய விஷயம் தான் ப்ரோ.
ஓ மற்ற ரத்த வரை வந்து இருநூற்றம்பது ரூபா, மீன் கறி வந்து நூற்றி இருபது ரூபா, மீன் குழம்பு மீன் குழம்பு பாருங்க
ப்ரோ குழம்பு, மீன் கறினா குழம்பு ஆ நல்லா திக்காக வச்சுருக்காங்க மீன் குழம்பு.
திக்கா வச்சுக்கிறாங்க. மற்றது டேஸ்ட்டும் வந்து வித்தியாசமா இருக்கு. மற்றது நண்டு கறி நானூறு ரூபா, யாழ்ப்பாணத்து நண்டு கறி.
நண்டு கறி நானூறுரூபா,
கணவாய் கறி முந்நூற்றம்பது ரூபா, மற்றது இறால் கறி
முந்நூற்றம்பது,
இறால் கறி.
வந்து நானூறு ரூபா, கோழிக்கறி இருநூறு ரூபா.
நானூறு. அடுத்து கோழிக்கறி இரநூறு ப்ரோ. எங்கள் ஊர்லேயே கோழிக்கறி இரநூறுவாய்க்கெல்லாம் விற்பாங்க ப்ரோ.
உண்மையா
ஆமாம் ப்ரோ, இங்கே இருக்கிற ரேட்டு கம்மி தான் ப்ரோ,
ஆஹா இல்லை இல்லை, இங்கே உள்ள ரேட் ரொம்ப கம்மி. கோழி
ஆட்டிறைச்சி வந்து அஞ்சூற்றம்பது ரூபா. அஞ்சூற்றம்பது ரூபாய்க்கு வந்து ஆட்டிறைச்சி இங்கே யாழ்ப்பாணத்துல எங்கேயும் எடுக்கவே இயலாது.
எடுக்க முடியாது.
இங்கே போட்டிருக்கணும், நாங்களும் எடுத்தா வந்து சாப்பிட்டு பார்க்கணும்.
இது உங்களுக்கே அந்த ரேட்டில் அதிர்ச்சியாக இருக்கு ப்ரோ.
அதுதான். மற்றது வந்து மாட்டிறைச்சி வந்து முந்நூறுரூவா போட்டிருக்கணும்.
மாட்டு இறைச்சி முந்நூறு,
சரி, மற்றது வந்து இந்த வெஜிடபிள் ரைஸ் அண்ட் கறி வந்து முந்நூறுரூவா. இப்போ இது இந்த கான்செப்ட் என்னன்னா வந்து இதுக்கு
முந்நூறுரூவா,
சாப்பாடு
இதுக்கு இங்கால இருக்கிறது வந்து நீங்கள் என்ன எடுத்தாலும் வந்து முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
அதுக்கு அடுத்ததாக வந்து நீங்கள் இதில் என்னென்ன கிரேவி எடுக்கிறோ அது அட் ஆகி கொண்டிருக்கும்.
ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ரேட் வச்சுருக்காங்க.
இல்லை, இப்போ முந்நூறுரூவா கொடுத்துட்டு இதில் எது வேணாலும் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாமா?
இதுல இது இஞ்சால இருக்கிற எல்லாமே வந்து போட்டு சாப்பிடலாம்.
அன்லிமிட்டட் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆன்லைனோ எல்லாமே வந்து போட்டு சாப்பிடலாம். இதுல வந்து முந்நூறுரூவாய்க்கு வெஜ்.
பரவாயில்ல ப்ரோ, முந்நூறுரூவாய்க்கு ஒருத்தன் ப்ரோ. நூறுரூவாய்க்கு எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம்னா என்ன, நல்லா தானே இருந்தது.
இது இதுக்கு இங்கால எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு இங்கால எடுக்கிற ஒவ்வொருவருக்கும்
அந்தந்த சார்ஜஸ்.
சார்ஜ் ஆனா
ஓகே ஓகே ஓகே. அதனால தான் கேட்டேன்.
ஆ
இங்க யாழ்ப்பாணத்துல சாப்பிட்ட எல்லா இடத்துலயும், ஆனா இங்க வந்து சரியான சீப்பா இருக்குன்னு அவையிலேயே உடறது.
ஆமாம், உண்மையாகவே சீப்பாக தான் இருக்குது.
ஆமாம், எங்களுக்கே இங்கே ரொம்ப கம்மி தான் ரேட்டு.
மற்ற இந்தியாவுல இருக்கிற ப்ரைஸோட ஒப்படைக்க இங்க சரியான மலிவா இருக்கா.
நாங்கள்
ஆமாம் ஆமாம்.
ம்
சார் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்க என்ன.
டேஸ்ட்டு தான். ஆமாம், அதான் முக்கியம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
மற்றது வந்து இதுல வெஜ்ஜில் வந்து என்ன இருக்குன்னு இப்படி இங்காலேருந்து போவோமா அங்காலேருந்து வருவோம், இங்க இருந்து போவோம் வேண்டாம்.
எப்படி வேணா வரலாம் ப்ரோ. ஆ அப்பளம் மிளகா சாம்பார் தானே ப்ரோ அது?
அப்பளம் மிளகா வந்து வச்சுக்கணும். சொதி சொதி இங்க தேங்காய் தேங்காய் சொதி, தேங்காய் பால் சொதி, அது நல்லா வதக்கி கிதக்கி எல்லாம் போட்டு வச்சுக்கணும்.
ஓ, தேங்காய் தேங்காய் பாலா? ஓகே ஓகே.
மற்றது இங்கால கரெக்ட் வெங்காயம் போட்டு
ஆ
கேரட்டு கீரை கீரை
சம்பல் சம்பல் போட்டு வைக்கணும்.
கேரட்டு.
கூட்டு,
ஓ
இது வந்துட்டு எங்கள் ஊரில் கேரட்டு பொரிய கூட்டுன்னு சொல்லுவாங்க.
மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா கீரை கீரை
கீரை.
கீரை கடையல், கீரை கடையல்.
கீரை நல்லா மசிச்சு போட்டிருக்கணும். இது நல்லா இருக்கும்.
ஆ
உங்களோட தேங்காய் பால் வெட்டு இதெல்லாமே வந்து வீட்டுல செய்யற மாதிரியே இருக்கு.
ம்.
ம்
கடையில வந்து கூடுதலா செய்ய அந்த லாபத்தை பார்ப்பாங்க. ஆனா இதை பார்க்கவே அந்த டேஸ்ட் தனியா தெரியும்.
ஆ
உங்களோட வீட்டு சாப்பாடு நீங்க உணரக்கூடிய மாதிரி இருக்கு.
தெரியும்.
மற்றது பருப்பு கறி,
சாம்பார் சாம்பார்
ம் இது பருப்பு கறி தான்.
இது பருப்பு கறி, உள்ளி உள்ளி மிளகு இதெல்லாம் போட்டு நல்லா அந்த வாசனையை வந்து தனியா தெரியுது.
சாம்பார் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இது. ம் பருப்பு குழம்பு, கொண்ட கடலை கிரேவி,
மற்றது இது கடலை கடலை கத்தரிக்காய் போட்டு குழம்பு.
கடலையும் கத்திரிக்காவுமா ப்ரோ?
ஓ சும்மா இந்த குழம்பு தனியே வேற லெவலா இருக்கும் ப்ரோ.
நல்லா இருக்கும் ப்ரோ. ஆ
மற்றது இங்கே பாத்தீங்கன்னா ஆ இதுக்குள்ள வந்து புட்டு, மத்தியானத்துக்கு புட்டும் இருக்கா?
ஓ, புட்டு வருது, சூடா சூடா வரணும்.
புட்டும் சாப்பிடலாம். ஓகே, இது எத்தனை மணில இருந்து எத்தனை மணி மட்டும் இருக்குமாண்ணா? ஆ பதினோரு மணில இருந்து மூணு மணி மட்டும் வந்து நீங்கள் இதை அன்லிமிட்டடா வந்து இங்க எடுத்துக்கொள்ளலாம்.
மதிய சாப்பாடு
மற்றது இங்கால பாத்தீங்கன்னா குத்தரிசி இருக்கு, மற்றது இங்கால வெள்ளை அரிசி இருக்கு, சம்பா அரிசி.
வெள்ளை அரிசி இருக்கு.
மற்றது இதுல சாப்பிடுற முறை வந்து
தட்டு,
நம்ம பிளேட் எடுத்து
தட்டுல வாழையில போட்டு.
மண் தட்டு.
ப்ரோ இந்த அனுபவம் எல்லாம் நாங்களே வந்து கஷ்டம்.
நம்மளே எடுத்துக்கலாம்,
நான் கொழும்புல கொழும்புக்கு போக ஒரே ஒரு இடத்துல ரம்பேவா சந்தைக்கு பக்கத்துல தாமரை இலையில வச்சு தருவாங்க.
உங்களுக்கு கிடைக்காது.
அந்த இடம் மாதிரியே எனக்கு இந்த இடம் வருது.
ஆ ம்
சரி, இன்றைக்கு வந்து சுப்புவோட நாங்கள் பார்த்து சாப்பிட்டுட்டு டேஸ்ட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்றோம்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். ம்
கட்டாயமே நீங்களும் வந்து முயற்சி செய்யுங்க. ஆஹ் ஆனைப்பந்தி சந்தையில இருக்கு யாழ்மனை.
வணக்கம்.
எப்படி இருக்குங்க இடம்?
ஏக்கம் முதல்ல இவரே ஏக்க வணக்கம் சொல்லிட்டு.
எப்படி இருக்கு?
வணக்கம்.
வணக்கம். என்ன வேறு என்ன சொல்லுது யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் நிறைய சொல்லுது, இங்கேயே இருக்க சொல்லுது.
இருக்க சொல்லுது.
ஏ
ஆனா விலைவாசி கொஞ்சம் கூடவும், ஆனா இந்த இடத்துல வந்த உடனே சாப்பாடு கொஞ்சம் மலிவா இருக்கு வெளியிடங்களை.
இருக்க எங்க எங்க ஊர் மதிப்பு காசுக்கே இருக்கு அப்படியே. இங்க வந்துட்டு எங்க ஊர் மதிப்போட கொஞ்சம் அதிகமா இருக்கும் ரேட் எல்லா
ஆமாம்.
ம் ம்
இடத்துலையும். இங்க எங்க காசுக்கே இருக்கும்போது கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்குது.
சரி, நீங்க சொல்லுங்க, இப்படியான இடம் வந்து இதுக்கு முதல் நீங்க யாழ்ப்பாணத்துல பாத்துக்கிறீங்களா?
இல்லை, நான் என்ன இப்போ இந்த இதே செட்டப் வந்து இங்கே பார்க்கல. நான் இங்கே வந்து சிங்கிள் ஏரியாலாம் பார்த்துருக்கேன், கூட பார்த்துருக்கேன்.
பாத்துக்கிறீங்க. ம் ம்
இப்போ அனுராதபுரம் மங்கள பக்கம். இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இதான் புதுசு.
ம்
இப்போ இதே செட்டப்பில் கணக்கு ரெஸ்டாரண்ட்டுகள் இப்போ புதுசு புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ
இதே செட்டப்பில் வந்து பார்த்தா இதான் புதுசு.
ம் மற்ற சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
சாப்பாடுலாம் சாப்பிட பார்த்தா இல்லை நல்லா இருக்குது, வீட்டு சாப்பாடு மாதிரி தான்.
எல்லாம் வீட்டு சாப்பாடு. இப்போ வீட்டுல என்ன மாதிரி சாப்பிடுவோமோ அப்படிதான் அந்த கறியிலேருந்து கிரேவிலேருந்து சகலமே அப்படிதான் செய்யணும்.
ஓ சகல மாதிரி அதே தான்.
மற்றது விலைகளும் வந்து சரியான குறைவா இருக்கு.
விலை மாதிரி சரியான குறைவு, சரியான குறைவு.
எல்லாருமே வந்து சாப்பிடலாம். இப்போ வெளியில பார்த்துட்டு வந்து நீங்கள் இது விலை குறைவா இருக்கும் அப்படின்னு யோசிக்க தேவையில்லை. உள்ள வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு அந்த திருப்தியோட போகலாம். மற்றது ஒரு வெளியில போனோம்னா ஒரு பிளேட்ல போட்டு தந்துருவாங்க.
அதே
பட் இதண்டா நாங்களே போட்டு எங்களுக்கு தேவையான அளவை போட்டு ஆஹ் சாப்பாட்டையும் வேஸ்ட் ஆகாம சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
நாங்கள் எங்களுக்கு ஏற்ற அளவுக்கு போட்டு அதான். ஆமாம்.
ம் ம் சரி.
அது ஒரு நல்ல விஷயம் தான். சாப்பாடு வீணாகாது. ரெண்டாவது எவ்வளோ சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம்.
சுப்பு இதை சாப்பிட்ட உடனே இலங்கையை விட்டு போக மாட்டேன்ற.
பேச
இலங்கையை விட்டு போக மனசு இல்லை, இருந்தாலும் வந்துட்டு விசா முடிஞ்சிருப்பேன், டிக்கெட் போட்டாச்சு.
அதான்
எத்தனை நாள் நிற்கிறது இன்னும்?
இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் தான் இருக்கும்.
அஞ்சாறு நாள் நிற்கிறது.
ஃபேமிலியா வந்தாலும் இதுல வந்து வடிவா தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன சூப்பர்.
ஆமாண்ணா,
மற்றது ஒன்றை கவனிச்சிங்கன்னா இந்த கப்புகள் எல்லாம் வந்து மண் மண்ணில் செஞ்சிருக்கு.
எல்லாமே மண்ணில் செஞ்சுருக்காங்க. மண், மரம், இந்த டேபிள்லாம்
இதுல இது இந்த தண்ணியை குடிச்சு பாருங்க, நல்ல ஐஸ் தண்ணி மாதிரி இருக்கும். சூப்பர்,
நீங்கள் சொல்கிறீங்க
வேற லெவல், நல்ல குழு உண்மையா இருக்கு.
ஜில்லுன்னு இருக்கு. வெளியில இருக்கிற வெயிலுக்கு இது ஒரு வாசனை வருது பாருங்கண்ணா, உங்களுக்கு தெரியுதா?
ம்
சா குடிச்சு பாருங்களா.
இந்த இடத்துல வந்து பார்க்கிங் வசதி இருக்கு. இங்கால பக்கத்துலேயே அந்த பார்க்கிங் வசதி இருக்கு. அதோட சேர்த்து வைஃபை வசதியும் வந்து இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. கனெக்ட் வைஃபை இருக்கு.
ஒய்ஃபை இருக்கா? இது தெரியாம போயிடுச்சு. ஒய்ஃபைலாம் இருக்காங்க.
தெரிஞ்சிருந்தா வந்த உடனே கனெக்ட் பண்ணிருவீங்க.
ஆமா,
மற்றது சுப்பு இதுக்கு அங்காலேயே பக்கத்துல கஃபே ஒன்று இருக்கு, அதையும் வந்து பார்ப்பேன்.
கஃபே. ஆ கஃபே பார்க்கலாம் வாங்க.
இந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்துலேயே இந்த யாழ்மனை கஃபே இருக்கு. இந்த ரெஸ் ரெஸ்டாரண்ட்ல ஃபுல்லாவே வந்து அந்த ட்ரெடிஷனலான ஒரு லுக் ஒன்று வந்திருக்கு.
யாழ்மனை கஃபே
ஆனால் அந்த கஃபேயை பார்த்தீங்கன்னா அதுக்கு மாறா ப்ரீமியமான லுக்காக வந்திருக்கு.
ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கு. ஆமாம்,
இதுல இருக்கிற சேர்ஸ்ல இருந்து இந்த டேபிள்ல இருந்து எல்லாமே வந்து வேல் வந்து டிசைன் பண்ணிக்கணும். நல்ல ப்ரீமியம் லுக்கா.
ஆஹா, ஏசி நல்லா ஜில்லுன்னு காற்று வர இருக்குது.
மற்றது வந்து இந்த இடத்துல நல்ல ஏசியும் போட்டிருக்கு.
ஏசி போட்டு.
சூப்பரா இருக்கா சோப்பு.
ஆமாண்ணா, அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இங்கே திருப்தியாக வந்து வெஜ்ஜு ஜூஸ் சாப்பிட்ணும் சாப்பிட்லாம்.
இப்போ என்னன்னா வந்து அந்த சாப்பாடு சாப்பிட்றாங்க, அதை விரும்பினோம்.
ம்
மற்றது கொஃபி லவர்ஸ் கஃபே அந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த இடத்த ம்
ம் ஸ்நாக்ஸாக சாப்பிட்னா இங்கே வந்து கொஞ்சம் சைலண்டாக இருக்கிற மாதிரி இருக்குது பிளேஸ். அப்படியே உட்காந்து அமைதியாக சாப்பிட்லாம்.
என்ன இருக்குன்னு கேட்போம்.
வயலின் வாசி காட்டுங்க வாங்க உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு.
என்ன இருக்குன்னு சொல்றீங்களா ஆனா இந்த கஃபேல என்னென்ன இருக்கு, என்னென்ன பொருள் இருக்கு?
இங்கே bro fresh juice and milk shake item, mojito, அப்புறம் சோடிஸ் ஐட்டங்கள் இருக்குது.
ம்
மற்ற சாண்ட்விச்சஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள். மற்ற காஃபி ஐட்டங்களில் வந்து டென் வகையான காஃபி ஐட்டம் இருக்குது.
பத்து வகையான காஃபி இருக்கு.
நார்ம் நார்மலாக வந்துட்டு காஃபி ஐட்டங்கள், டீ, அதை விட்டு மற்றது கேப்பச்சினோ, அமெரிக்கனோ, எக்ஸ்ப்ரெஸோ,
பத்து வகை என்னென்ன வகை?
ம்
மற்றது கட்டமம் டீ, அந்த மாதிரி ஐட்டங்கள் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. டேஸ்டிலாம் பக்கா குவாலிட்டியான டேஸ்டி தான்.
பக்கா குவாலிட்டி.
மற்ற
நாங்களும் வந்த உடனே எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு டீ ஒன்று வந்த அதே மாதிரி இவையில் வந்து டீ ஒரு இடம் வந்து குடிக்கல, இதுல குடிச்சிட்டு நல்ல ஸ்ட்ராங்கா நல்லா இருந்தது.
ஆமாம், நல்லா இருக்கு. ஆ
அவ்வளோது ஹெவி ப்ரைஸ் இல்லை, எல்லாம் லோவான ப்ரைஸில் உங்களுக்கு விரும்பின மாதிரி சாப்பிட்லாம், குடிக்கலாம், அவ்வளோதுக்கு இருக்குது.
சரி, மற்ற இந்த வயலின் என்ன வச்சுக்கிறீங்க? வர்றாக்கள் வந்து வாசிக்கலாமா?
ஏன் நீங்கள் உங்களுக்கு எதாவது ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் வேணா, நீங்கள் பெர்ஃபெக்டாக வயலின் வாசிக்கக்கூடிய வாசிக்கலாம்.
உடைக்காம வச்சு இது பண்ணிக்கலாம்.
வாசிக்கிறீங்கன்னா வாசிக்கலாம் வேண்டாம். சரி, உண்மையிலேயே வந்து இந்த இடம் அவ்வளவு வந்து பிரீமியமா இருக்கு. இது வந்து எத்தனை மணில எத்தனை மணி மட்டும் ஓப்பன்ல இருக்கு?
இது அப்புறம் இன்னைக்கு டுடே ஓப்பன்னாலே மார்னிங்கே ஸ்டார்ட் ஆகிடுது. நார்மலாக வந்து சொன்னால் லெவன் ஏஎம் திறக்கம், நைன் டென் பிஎம் வரைக்கும் வரும் ஓப்பன் க்ளோஸ்.
வரும் வரும் வரும். சரி, நீங்க கட்டாயமே வந்து இங்கேயும் வந்து ட்ரை பண்ணி கொள்ளலாம். அதுல இருக்கிறத விட இங்கால வந்தோன்னா ஒரு என்னன்னு சொல்ற ஒரு ஒர்க் பண்ற ஆட்களுக்கு எல்லாம் வந்து இந்த இடம் ஒரு நல்ல இடமா இருக்கும்.
ஒரு
மற்றது ஃபோட்டோ ஷூட் வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இன்டீரியர் செட்டப் எல்லாம் வந்து அவ்வளவு நல்லா இருக்கு. என்ன என்ன சுப்பு சுப்புக்கு பிடிச்சிருக்கா?
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாண்ணே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணே. ஒரு அமைதியாக இருக்குது.
ஒரு விருந்து ஒன்று சாப்பிட்டு நீங்க வந்து
ஃப்ரெண்ட்ஸோட வந்தோம்னா ஒரு அமைதியாக உட்காந்து டீ காஃபி சாப்பிட்லாம். இல்லை வந்துட்டு முக்கியமாக எதுக்கு சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கேர்ள் ஃப்ரெண்டோட வந்திருந்தா அழகாக உட்காந்து அமைதியாக ரெண்டு பேரும் பேசிட்டு.
சுப்பு சுப்பு ஒரே ஃபீல் பண்றாரு அப்பையில இருந்து. சுப்பு போயிட்டு ரெண்டு மாசத்துல வாங்க, போய்க்க சோடியா போ.
அ- அதெல்லாம் அதெல்லாம் இல்லை, ரெண்டு மாசத்துல வருதுட்டு ஜோடியாக போகலாம்.
இந்த கடை உரிமையாளரோட நிற்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
யாழ்ப்பாணத்துல இப்படி முதல் முறையா நாங்கள் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இங்க வடபகுதியை தாண்டி கொழும்பு செல்லைக்கு தான் இப்படி ஒரு கடை ஒன்று இருக்கும். எனக்கு ஒவ்வொரு காலம் அந்த கடைக்கு நான் சின்ன கடையா இருக்கும், ஆனால் சாப்பாடு நல்ல ருசியா இருக்கும். ஒரு காலம் அதை தாண்டி போய்க்க வந்து நினைக்கிறேன்னா யாழ்ப்பாணத்துல இப்படி ஒரு இடம் இல்லையென்று அந்த கனவை வந்து அண்ணா நிறைவேற்றிருக்கிறார். அதுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். அண்ணா, இப்படி ஒன்று செய்யணும்னு என்னன்னு உங்களுக்கு அந்த யோசனை வந்தது?
இது வந்து இப்போ இல்லை, ஒரு நீண்ட கால ஒரு யோசனை உண்டு.
யோசனை
அதுக்கான சந்தர்ப்பங்கள் கூடி வரையில்
ம்
ஆல்ரெடி ஈகிள்ஸ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அது இப்போ ஓடி ரன் பண்ணி கொண்டு இருக்கேன் இப்போ. ஸோ அதோட இப்போ அதுக்கான அந்த இட அமைப்புகள் எல்லாம் செட் ஆகி வரணும்.
செட் ஆகி வரணும்.
ஸோ அதுக்கான சந்தர்ப்பம் இப்போ கூடி வந்திருக்கு. இதில் இன்னும் சில விஷயங்கள் ஆட் பண்ண கிடக்குது. கால ஓட்டத்திலே அதை வந்து செய்து கொண்டு போகக்கூடிய மாதிரி தான் அந்த நிகழ்வு இருக்குது.
வருங்காலத்துல வந்தோம் சார். மற்றது வந்து பார்க்க போனா இந்த பாரம்பரிய முறை இருக்குதானே, இதை திருப்ப இந்த இடத்துக்கு கொண்டாடுறதை வந்து அவ்வளவு பெரிய ஒரு நிதி வந்து செலவாயிருக்கும். என்னன்னா திருப்ப
இதில் வந்து இப்போ உண்மையாக என்ன நாங்கள் அதை தான் யோசிக்கிறோம். நார்மலாக ஃபைனான்சியலாக பார்க்க வந்து உண்மையாக இதுதான் சீப்பான விஷயம்.
ம்
இதை நீங்கள் மற்றவரை கம்பேர் பண்ணீங்கன்னு சொன்னால் நார்மல் ரெஸ்டாரண்ட் பண்ணிட்டீங்க. என்ன எங்களோட ரெண்டையும் எடுத்து கொண்டு கொண்டாலே അതിൻ്റെ கோஸ்ட்டுக்கும் ഇതിൻ്റെ கோஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து கோஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். சில சாமான்களுக்கு அது ஒன்றும் செய்யலாம், சில இதில் கொண்டு சில அதில் விலைகள் போகும். ஆனால் இப்போ நாங்கள் பாரம்பரியம்னு சொல்லி சில விஷயத்தை நாங்கள் பார்க்க அதுக்கென்று பெருமதி இருக்குது. சாதாரணமாக நீங்கள் ஒரு அம்மி ஒரு ஆட்டுக்கெல்லாம் நீங்கள் வீட்டில் அது தெரியும் அருமதி.
அதான்
அதனால் இன்றைக்கு ஒரு ஆன்டிக் ஐட்டம் சேல் பண்ணுற ஒரு ஷாப்புக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஆட்டுக்கள் விலை சொல்ல தெரியும் எவ்வளோ. ஸோ அப்படி ஆயிரம் ரூபாய்க்கு வீட்டு எடுத்துகிட்டு போவாங்களோ அதே அதே நீங்கள் கடையில் போனீங்கன்னா இப்படி வேறு வண்டி இருக்குது. ஸோ அந்த பாரம்பரியமான விஷயங்கள் ரெண்டு ஒரு தனி பெருமதி இருக்குது. ஸோ அதுக்குரிய வேல்யூ ஒன்று இருக்குது. அதான் இதில் வந்து என்னென்னா மெயின் வந்து இந்த கன்செப்ட் வந்து இப்போ இப்படியா இப்படி ஒரு விஷயம் சொன்ன மாதிரி தான் எனக்கும் ஒரு மனசில் வாரன்றது நாங்கள் போகிற இடங்கள் வாரங்களில் கண்ணுக்கு பார்க்குறதான் ஆரம்பமாக இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் சொன்ன மாதிரி அதே மாதிரி தான் நானும் இதே மாதிரி போயிருக்கேன். எனக்கும் நான் ஒர்க் பண்ணுற காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டில் பதினொன்று காலத்தில் நான் போயிருக்கேன். நான் பார்த்த விஷயங்கள் அதுக்கு ஏதாவது அப்படியே அப்டேட் பண்ணிக்கொண்டு வராங்க. ஸோ அந்த விஷயம் வந்து கொஞ்சம் கொண்டு போகணும். இப்படி விஷயம் வந்து எங்களை மக்களுக்கும் இருக்கணும் என்ற ஒரு ஏற்கனவே ரெண்டு மூணு விஷயம் செய்திருக்கேன். ஸோ அதே மாதிரி இது வந்து எங்களை மக்களுக்கு இருக்கணும்ன்ற ஒரு கன்செப்ட் பண்ணுறது மெயின்.
உண்மையிலேயே வந்து பல பேர்த்த ஒரு எதிர்பார்ப்பை யாழ்ப்பாணத்துல பூர்த்தி செய்திருக்கிறார். அது என்ன மாதிரி போறதுன்றது வந்து உங்களோட ஆதரவுலாம் இருக்கு. உங்களுடைய இது வந்து மென்மேலும் சொல்றதுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்களை இந்த தருணத்துல தெரிவிக்கிறேன். நன்றி. முதல் நாள் திறந்த அண்டே வந்து எக்கச்சக்க பேர் வந்து இதுல உணவருந்துற காணக்கூடிய மாதிரி இருக்கு. அதோட என்னன்னு சொல்ற புஃபேன்றபடியாக வந்து அவையிலும் விருப்பப்பட்டதில் போட்டு ஆர்வமாக வந்து சாப்பிடணும்.
வந்து ஒரு இலையில வச்சாச்சு. நானும் அகஸ்டின் நானா வந்துட்டு சாப்பிட்டுட்டு இது எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். நண்டை வருங்களாங்க, எவ்வளோ பெரிய நண்டை அப்படியே மேலே வச்சு கும்பிச்சு வச்ச மாதிரி இருக்குது. இதில் வந்துட்டு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. சாப்பிடலாமாண்ணா?
சாப்பிடுங்க. நீங்க என்ன மாதிரி சாப்பிடுவீங்களோ அப்படி சாப்பிடுங்க. இதுல வந்து மரக்கறி அதுல பார்த்த எல்லாமே வந்து இதுல போட்டிருக்கும்.
என்ன மாதிரி சாப்பிடுறது? இதில் போட்டிருக்கு.
ஆ நீங்க சாப்பிடுங்க.
சரி, ஆஹா, ஒன்றுலேருந்து இது.
ஏதாவது ஒன்ல இருந்து தொடங்கும். இது வந்து மூளை மூளை இது ஓ இது வந்து இது ஓ இது மூளை, இது கனவை, இது நண்டு, இது இறால், இது மீன், இது ஆடு, அப்படி எல்லாமே இருக்கு.
ஓ, மூளையா அது? மூளை தேங்காய்லாம் போட்டு செய்வாங்களோ? ம் ம் ஆனால் மூளை எங்கள் ஊரில் வந்துட்டு எப்படின்னா அப்படியே மூளை முழுசாவே கிடக்கும்.
எல்லா கறியுமே வந்துருக்கு. ம் ம் இது இது வறுவல், சேஸ் மூளை வறுவல்.
அப்படியே பொரிச்சு வச்சுருப்பாங்க ஒரு மாதிரியா ஃப்ரை பண்ணி. வறுவல் சேஸ். மூளையோட டேஸ்ட் இருக்குது. இதில் வேறு எதுவும் நிறையா கலந்துருக்காங்க.
ம் இந்த மசாலா வந்து கூட கலந்துக்கிறாங்க.
தேங்காய், ம் மசாலா அதிகமாக இருக்குது.
ம் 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 அந்த சோத்தோட சாப்பிடுங்க, கறிகள் சாப்பிடுங்க.
இது என்ன கறி ப்ரோ? மட்டனா?
ம்
நீங்களும் சாப்பிடுங்க. இந்த சாப்பாட்டு குழம்பையும் அப்படியே பிசைஞ்சு அந்த மசாலா நல்லா தூக்கலாக இருக்குங்க. நம்மளும் அந்த கரம் மசாலாலாம் சொல்லுவோம் பாருங்க, அந்த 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 ஸ்மெல்லு வந்துட்டு சாப்பிடும்போது அப்படியே வருது. உடச்சி
ரெண்டு பேரும் நாலுக்கு ஒரு ரெண்டு எடுத்து கடிங்க.
ம் இப்போ கடிப்போமா ப்ரோ? ஆ
அந்த நண்டு கறியில அந்த அரைச்ச வாசம் இருக்கே, இது வந்து அரைச்சு போட்டுருக்காங்க அந்த மசாலா.
ம் நீங்கள் குடல் கறி சாப்பிடுங்க, நான் கனவா சாப்பிட போகிறேன்.
ம்
இந்த கனவா வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கனவானா ஆஹா, காரம் கம்மியாக அப்படியே சூப்பராக இருக்குது ப்ரோ. அப்படியே சாஃப்டாக இருக்குது அப்படியே.
அடுத்து இறால் சாப்பிடுங்க, இறால் எடுத்து சாப்பிடுங்க.
ம் இறால் வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு இந்த ஓடு எடுத்துருவாங்க.
இறால் இருக்கு இறால்.
இங்கே வந்துட்டு ஓடு எடுக்காமல் அப்படியே போட்டிருக்காங்க. எடுத்து சாப்பிடணுமா அப்படியே சாப்பிடணுமா ப்ரோ? அது
அப்படியும் சாப்பிடலாம், எடுத்தும் சாப்பிடலாம்.
ஆ ஓகே. ம் ஆஹா, ஓ சூப்பராக இருக்கு ப்ரோ. அப்படியே இறால் வந்துட்டு அவ்வளோ மசாலா இல்லை அந்த அளவுக்கு இருந்தாலும் அப்படியே நல்லா இருக்கு சாப்பிட்றது அப்படியே.
அந்த இறாண்டு அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர் தான் இங்கே இருக்கு.
ம்
சூப்பு எப்படி இருக்கு சாப்பிட்ட?
உண்மை அருமையாக இருக்குண்ணா.
இதில் இப்படி சாப்பிட்டெல்லாம் உங்களுக்கு எது பிடிச்சி கொண்டது?
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்துட்டு நண்டு.
ஆ
நண்டு வந்துட்டு எனக்கு சாதாரணமே சும்மா பிடிக்கும். இருந்தாலும் இதோட டேஸ்ட் வந்துட்டு இன்னும் பயங்கரமாக இருக்குது.
இதில் ஒரு இலையிலேயே போட்டு எல்லா கறியும் வந்து சும்மா விருந்து தடல் புடலாக அடிச்சாங்க.
ம்
சொல்ல போனால் வந்து கறி எல்லாமே வந்து வேறு லெவல்.
ம்
வீட்டு சாப்பாடு தோத்துருமான்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கு, வேறு லெவலாக இருக்கு.
ம் உண்மையாக சொன்னால் அந்த மீன் குழம்பும் நல்லா இருக்குது.
ம்
மீன் நல்லா வந்துட்டு எந்த ஒரு ஸ்மெல்லுமே இல்லை.
ம்
அப்படியே ஒரு மீனோட டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது ப்ரோ.
ப்ரோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌட் ஆகிட்டு பார்த்தீங்களா, எவ்வளோ வரவேற்பு இருக்குன்னு பாருங்க.
ஆ ஆமாம்,
இப்போ நாங்கள் வந்து அடுத்ததான் நாங்கள் ஃபுல் கட்டு ஒன்று கட்ட போகிறோம்.
சா
சுப்புக்கு ஒரு விருந்து கொடுத்தாச்சு. இதில் மாமாக்கு எல்லாம் சாப்பிடுவோம், என்ன சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம் ப்ரோ, சாப்பிடுவோம். ரொம்ப நேரம் ஆவலாக இருக்கு.
மற்றது வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த மண் பிளேட்லேயே வந்து ஒரு வாழையிலே வச்சு சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
ஆ
தாங்க கொஞ்சம் கொஞ்சம் இங்கே சப்ளை பண்ணுங்க.
கொடுங்க. உங்க உங்களுக்கு
சப்ளை பண்ணுறேன்.
இப்படி வந்து இந்த இலையில பிளேட் வச்சு, இல்லை பிளேட்டில் இலையை வச்சு லேக் ஆகுது என்ன ஆக்களை பார்த்த விட்ட சரியான ஒரு க்ரௌடாக தான் இருக்கு.
ம்
அப்படியே சுற்றி காட்டுங்க தெரியும். என்ன ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
எனக்கு பேச வராது ப்ரோ, வராது ப்ரோ.
பேச அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது நீங்க. குத்தரிசி இருக்கு, எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட போறோம். குத்தரிசி அப்படி இருக்கு பாருங்க. புட்டு வச்சுக்கிறாங்க ப்ரோ. ப்ரோ இது இதை மிஸ் பண்ணீங்க.
புட்டு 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 நான் சாப்பிட மாட்டேன் ப்ரோ அதிகமாக.
சின்ன சின்ன புட்டு ஒன்று எடுத்துக்கிறோம்.
அதுக்கு இது கொண்டக்கடலையும் கத்திரிக்காய் போட்டுருக்காங்க,
இது வந்து கத்தரிக்காயும் கடலை கறியும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம். முதலாவது ஓப்பன் தானே, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவோம் சரியா. மற்றது இங்கால பருப்பு,
பருப்பு, கீரை கீரை.
கீரை, சத்தான சாமான் என்ன.
ம்
உங்களோட ஊர்ல எல்லாம் இந்த கீரை வைப்பாங்களா?
எங்கள் ஊர்லலாம் கீரை உண்டு ப்ரோ.
ம்
எப்போதுமே வந்து கீரை இல்லாத இதே கிடையாது, ஹோட்டலே கிடையாது கீரை எப்போதும்.
ம் மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா இந்த கேரட் சம்பல், கேரட் வெங்காயம் போட்டு சம்பல். இது கூடுதலாக எல்லா இடத்துலையும் இந்த ரச்சி கறி வைக்க வந்து போடுவாங்க ப்ரோ.
ஓ இது நல்லா இருக்கு ப்ரோ வாசனை.
இந்த சொதியை வந்து வைக்க வச்சுட்டு கடைசியில் அந்த கடுகு மிளகு எல்லாம் போட்டு தாளிச்சு தான் போடுவாங்க.
நான்வெஜ் வச்சுக்கலாமா?
இங்காலோ ஓ எல்லாம் வச்சுங்க. இங்கால அப்பளம் மிளகா எல்லாம் போட்டு வைங்க வைங்க.
நான்வெஜ்
அந்த இதில் வந்து எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இதில் டேஸ்ட் பண்ண போயினா. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து மாட்டிறைச்சி கறி ஆடு, இது வந்து ஆடு, இது வந்து கோழி, இது இறால்.
ஒரு இறால்
வைங்க நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. அந்த இங்கால பார்த்தீங்கன்னா இது கனவா. நாங்கள் வந்து சுப்போட ஏற்கனவே சாப்பிட்டுட்டோம், அதனால எல்லாம் வந்து எடுக்கல. சா இதில் சாப்பிடாதது கொஞ்சம் எடுக்கிறோம். மற்றது இங்கே நண்டு கறி, மற்றது இங்கால மீன் கறி.
மீன்.
எவ்வளோ பேர் வந்து பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் வந்து பஃபெட் எடுத்து கொண்டு இருக்கிறாங்கன்னு. இதில் நாங்கள் மீன் கறி கொண்டு எடுப்போம். சரி, இது வந்து மூளை.
இருக்குல்ல, கொஞ்சம் எடுங்க எடுங்க எடுத்து லைட்டாக வெயிட்.
ஆ குடல் குடல் கறி நான் போட்டு
அவ்வளோதான், நான் லைட்டாக லைட்டாக
விடுறேன். இது வந்து குடல் கறி கொஞ்சம் எடுத்துக்கலாம், சாப்பிடுவோம்.
ஓ ஒரு மீன்
இப்போ வந்து சுப்போட சாப்பிட்டு நான் இருந்தாலும் நண்பர்களோட சாப்பிடாடி அவையில் கோவிப்பீங்க எல்லாம். சுப்பு இங்கே புட்டு போட்டுன்ற பாருங்களா, இதுதான் எங்களோட ஊர் புட்டு.
அப்படி சொல்லி ரெண்டு தர சாப்பிட்டுக்கிறீங்களாடா? புட்டு எவ்வளோ நீங்க கொஞ்சம் எடுத்துங்க, நிறையா இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க. இல்லை நீங்க எடுங்க,
ஆ ஓகே. புட்டுக்கு என்ன சாப்பிடணும்?
நீங்க புட்டு இந்த பருப்பு கறியோட கொஞ்சம் அடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
பருப்பு கறி.
ம்
பருப்பு கறி புட்டு.
அதாவது மத்தியானத்துல வந்து புட்டும் இருக்கு. பதினோரு மணில இருந்து வந்து
ம் புட்டு ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்ட் ப்ரோ.
ம்
ப்ரோ சூப்பராக இருக்குது ப்ரோ உண்மையாகவே.
அப்படி
இந்த ரைஸு இந்த ரைஸுக்கும் இந்த பருப்பு இதுக்கும் பயங்கரமாக இருக்குது.
ம் இந்த மாதிரி சாப்பாடு, அதான் இந்த இந்த மாதிரி சாப்பாடு இந்த விலையில யாழ்ப்பாணத்துல சரி எங்க சரி கிடைக்கவே கிடைக்காது.
ஆமாம், இங்கே விலை கம்மியாக தான் இருக்குது. உண்மைதான். நம்ம எத்தனை நாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது.
ம் ம் ம்
ஆனால் எங்கே எங்கே போய் சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்றப்ப எல்லா எல்லா டிஷ்ஷுமே எவ்வளோனா எண்ணூறுரூவா ஆயிரரூவா அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே தான் எல்லாமே கம்மியாக இருக்குது.
ம்
இங்கே ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே எதுவும் பார்க்க முடியல. டிஷ்ஷு நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது.
ஆனால் டேஸ்ட் இப்போ காசு கூட வேணாலும் தரமான சாப்பாடு கொடுக்கணும்.
ம் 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 ஆமாம்.
ஆனால் இங்கே காசும் குறைவு, தரமும் கூட. ஓ அந்த மாதிரி.
நீ தான் தலைவர் என்னினம்.
நான் புட்டு தான் எடுத்துட்டு வந்தேன்.
இப்போ பக்கத்து பிளேட்ல இருக்கிற ஒரு ஆள்கிட்ட நாங்கள் ஆட்டையை போட போகிறோம்.
நான் வேறு பிளேட்டுக்கு போகிறேன். இல்லை, என்ன பிளான்?
பட் இந்த மூளை வர ப்ரோ, இது நீங்கள் சாப்பிடல இந்த கத்திரிக்காய்?
நான் சோறு எடுக்கல.
தோ இருக்கு ப்ரோ, தோ இருக்கு ப்ரோ.
என்ன போடுங்க, நண்டு வந்து போட்டுடுங்க.
ம் இருக்கா?
ம் இருக்கு.
அப்போ நான் தூக்கிறேன். மற்றது இப்படி சாப்பிடக்க நல்ல ஒரு திருப்தியா இருக்கும்.
நான் இறால் எடுக்கல.
ஆமாம்
நாங்களே எங்களோட கையால் போட்டு எங்களோட வயிறார
அது வேற.
ஆமாம், நமக்கு தேவையான அளவு வேற சாப்பிட்டுக்கலாம் அப்படியே.
சாப்பிட்ட ஒரு மன இதாக இருக்கும். ம் உண்மையிலேயே சொல்கிறேன், சாப்பாடு வந்து வேறு லெவல். நீங்களும் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. என்ன
ம் அதுவும் நல்லா வந்துருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆ சுப்பு வயிறு வயிறு நிறைஞ்சிட்டா?
வயிறு நனைஞ்சிச்சு ப்ரோ, ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இங்கே பாருங்க, எல்லாத்தையுமே சாப்பிட்டோம், எதுவுமே விட்டு வைக்கல. நல்லா டேஸ்ட் அதிகம். ஒரு தட்டில் எது எதெல்லாம் மிச்சம் இருக்கோ அதெல்லாம் நல்லா இல்லைன்னு அர்த்தம்.
நீங்க போறீங்க, நானும் போட்டு வரேன்.
இந்த தட்டில் பாருங்க, எதுவுமே மிச்சம் இல்லை.
நான் எடுக்கல, நான் ஆள் மட்டும் தான் எடுக்கிறேன். ஏன்
நான் டேஸ்ட்டு வைஸு குறைய சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ எங்கள் ஊரில் ஒரு சில ஹோட்டலுக்கு சாப்பிட்ருக்கோம், சப்புன்னு இருக்கும் சில விஷயம். சாம்பார் நல்லா இருக்காது, இல்லை வைக்கிற தொட்டுக்க இந்த கூட்டு நல்லா இருக்காது, எதுவுமே நல்லா இருக்காது.
ம்
ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் Srilanka பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே நல்லா இருக்குது எல்லா சாப்பாடுமே.
கனவா இருக்காடா? கனவா இருக்கல.
நானும் இவ்வளோ ஹோட்டலில் சாப்பிட்டுருப்பேன், நானும் இது மாதிரி டேஸ்ட் இல்லை, அல்டிமேட்டாக இருக்கு.
ஆனால் நான் நிறைய கறி எடுக்கவே இல்லை, மரக்கறி ஒன்றுமே எடுக்கல. அதுக்காக நாங்கள் மட்டும் போயிட்டோம்.
திரும்ப ரெண்டாவது தடவை போங்க சாப்பிட்டுட்டு.
இது சாப்பிட்டு காணாடி நீங்க திரும்ப போட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். ஆ, காணாட்டி போய் எடுத்துங்க, சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடலாம், பசிச்சா சாப்பிடுங்க, வயிறு நிறைய மட்டும் சாப்பிடுங்க. மச்சம் எடுத்தா தான் கறி.
மரக்கறி எடுத்தா கறிக்கு காசு இல்லை.
ம், மரக்கட்டி கிடையாது.